இயக்குனர் EK Murugan இயக்கத்துல இ நடராஜ் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் பார்க். இதுல தமன்குமார், ஸ்வேதா தொராத்தி, பிளாக் பாண்டி, யோகிராம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பார்க் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் RB Udhayakumar, இயக்குனர் பேரரசு, இயக்குனர் சீனு ராமசாமி மற்றும் நடிகர் மற்றும் இயக்குனரான சிங்கம் புலி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அழைக்கிறோம். தயாரிப்பாளரின் நண்பர், பார்க் படத்தின் இணை தயாரிப்பாளர், ஆசிரியர், இப்போது பாடலாசிரியரும் கூட நா ராசா அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எனக்கு பள்ளி ஆசிரியராக இருக்கும் பொழுது பாடல் ஆசிரியராகவும் படத்தில் வர வேண்டும் என்ற ஒரு கனவு இருந்தது. அந்த கனவிற்காக என்னுடைய நண்பர் EK Murugan அவர்களிடம் என்னுடைய கனவை சொன்னேன். 10 ஆண்டுகளாக அவர் பழக்கம் எனக்கு. அவரிடம் சொன்னேன், சரி உன்னுடைய கனவு கண்டிப்பாக நிறைவேறும் என்று சொல்லிட்டு ஒரு 2 படங்களில் என்னை அறிமுகப்படுத்தி விட்டார். அந்த 2 படத்தில் பாடல் எழுதும் பொழுது எனக்கு அந்த பாடல்கள் சிறப்பாக இருந்தது என்று சொல்லி கண்ணதாசன் அவார்டு வழங்கினார்கள். அதன் பிறகு இந்த படத்தில் 3 பாடல்கள் நீங்கள் தான் கண்டிப்பாக எழுத வேண்டும் என்று அவரும் நம்முடைய தயாரிப்பாளர் அவர்களும் எனக்கு அந்த பெரிய வாய்ப்பை கொடுத்தார்கள். அவருடைய எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும், இந்த படத்தால் இந்த பாட்டால் இந்த படம் வெற்றியடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் யோசித்து அதை சிறப்பாக நான் எழுதியதாக நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று தெரியவில்லை. கண்டிப்பாக இந்த பாட்டு நல்ல வெற்றி அடையும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் வந்து நம்ம டைரக்டர் இருக்கார். அவர் வந்து ஒரு தேவதை ஒரு பாட்டு ஃபஸ்ட்டு சொன்னார், சுச்சுவேஷன் சொன்னார். ஒரு பாட்டு வந்து தேவதை விட வந்து அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அவருடைய கற்பனையில் வந்து ஹீரோவுடைய கற்பனையில் பாடுறதா ஒரு பாட்டு எழுதுன்னு சொன்னார். அதனால் தேவதை தான் அழகு, அதுக்கு மேலே ஒரு அழகுன்னா என்ன எழுதுறதுன்னு யோசித்தேன். சரி அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தேவதையோ இல்லை அதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆரம்பித்து அதுக்கு அடுத்தது சாலையில் அவ நடந்தால் பாலையில் பூ பூக்கும், சூரியனும் பார்த்து சுருண்டுட்டான் நேற்று, பஞ்சு மக ஜொலிப்புல தான் மேகத்தில் மறைஞ்சானே என்றெல்லாம் அப்படி எழுதினேன். அது எல்லாத்துக்குமே அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொன்னார். அதுக்கு அடுத்தது என்கேஜ்மெண்ட் சாங் ஒன்று சொன்னார். என்கேஜ்மெண்ட் சாங் வந்து அதுபோல் காதலை பொத்தி வச்சேன், கதையைத்தான் உருட்டி வச்சேன், கடிவாளம் போடத்தானே கைப்பிடிச்சேனேங்கிற மாதிரி ஆரம்பித்து அந்த என் டிவி, அந்த சேனல் பாக்ஸு, செட்டப் பாக்ஸு, அது அடுத்தது அது போல் வந்து அதை அந்த பாடலை வந்து அதுக்கு ரிலேட்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி எழுதினேன்.
அந்த இன்ஸ்டாகிராமில் இன்பம் தர்றேன்னு சொன்னது.
அதுக்கு பிறகு என்ன சொன்னார், நம்ம தயாரிப்பாளரும் இயக்குனரும் இந்த ஐட்டம் சாங் வந்து ஐட்டம் சாங் அங்கே இருக்கிற இளைஞர்களை எல்லாத்தையும் தேட்டருக்கு கொண்டு வரணும், அதை போல் எழுதுங்க, அந்த ஒரு இது தேட்டருக்கு அவங்க இளைஞர்கள் வந்துட்டாங்கன்னா நம்ம படம் சக்ஸஸ்ஸு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் யோசித்தேன், இளைஞர்களை வந்து கொண்டு வரணும்னா அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, அவங்களுடைய எதில் மூழ்கி இருக்காங்க, தன்னுடைய காலத்தை எதில் கழிக்கிறாங்க, வேஸ்ட்டாக கழிக்கிறாங்கன்னு பார்த்தாக்கா ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இதில் தான் அவங்களுடைய காலத்தை பொழுது போக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதனால் அங்கேருந்தே அவங்கள ஈர்த்துட்டு வரணும்னு நினச்சி அங்கேருந்து அந்த ஃபேஸ்புக்கில் என்ன போல் யாரும் இல்லை அப்படின்னு ஆரம்பித்து, ட்விட்டரில் தூது அனுப்புங்க தேடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாட்ஸ்அப்பில் போய் எனக்கு கணக்கு இல்லை, ரெண்டாவது இன்ஸ்டாகிராமில் வந்தால் இன்பம் தரேங்கன்னு சொல்லிட்டு அது போல் வந்து அதை செஞ்சுக்கிறேன். அதை விட இன்னொரு அதில் ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண்களுடைய இடுப்பை வந்து கவிஞர்கள் வந்து எல்லாமே பெண்களுடைய இடுப்பை வந்து வர்ணிப்பாங்க. அந்த வகையில் எப்படிலாம் வர்ணிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொடியிடையால், மெல்லிடையால், நூலிடையால், அப்புறம் அதையும் தாண்டி ஒருத்தன் என்ன சொல்கிறான், இல்லாத இடுப்பால் இடிக்காத நீ என்ன அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அது போல் இருக்கும்போது நாம் வந்து ஒரு இடுப்பை வந்து வச்சு நம்ம கொஞ்சம் ஒரு பாட்டை கொஞ்சம் எழுதுனா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு என்ன எக்ஸை வந்து இடுப்பாகவும் ஒய்யை வந்து காலாகவும் வைத்து அந்த தேகத்தை உருவகப்படுத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்தேன். அதனால் வந்து ராக்கெட்டு போல் வேகம்தான் கூடும், எக்ஸ்ஒய் தேகத்தை நீ பார்த்தாலே அப்படின்னு சொல்லிட்டு எழுதினேன். அது இந்த இளைஞர்களுக்கு வந்து நல்லா கண்டிப்பாக அது பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த பாட்டுக்கு நல்ல இசையை கொடுத்த எனது நண்பர் அவர் ஹமரா சிவி செமையாக இசை கொடுத்தாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை, எல்லாத்தையும் வந்து அது கவர் வகையில் இருக்குது. அதே போல் அந்த பாடல்களுக்கு சுரேஷ் மாஸ்டரு, அந்த ஹீரோயின் ஹீரோ எப்படி நடிச்சிருக்காங்க, சும்மா பயங்கரமாக எழுத்து வாங்கியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து இதுவரையிலும் அவங்க இது போல் நடித்து நான் பார்த்ததில்லை. இந்த படத்தில் அந்த அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதுக்கு பிறகு இன்னும் பல படங்களில் அவங்களுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வந்து இசையமைப்பாளர் வந்து இசை மேதைனே கூட அவரை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அந்த அளவுக்கு இசையை கலக்கியிருப்பார். அதனால வந்து அவர் இனி வரும் காலங்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய இசையமைப்பாளர்களில் அவரும் ஒருவராக திகழ்வார் என்று என்னால் சொல்ல முடியும்.